இறை நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களை சான்றோர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் ஊர்வலத்தை அமைச்சர் எல். முருகன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் தற்போது 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை ஊர்வலங்கள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் இறை நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களின் நிர்வாகத்தை கவனித்து வருவதாகவும், இதனால் பராமரிப்பு இல்லாமல் கோவில்களின் நிதி சூறையாடப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இறை நம்பிக்கை இல்லாத திமுக கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் கோவில்களை சான்றோர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் எல். முருகன் குறிப்பிட்டார்.
கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேல நம்பிக்கை இல்லை, பக்தி இல்லை, அப்ப கோயில்ல உங்களுக்கு என்ன வேலை என்பதுதான் நம்மளுடைய பக்தர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தமிழக அரசாங்கம் கோயில்களை சான்றோர்களிடத்திலும் ஆண்டோர்களிடத்திலும் பக்தி உள்ளவர்களிடத்திலும் ஒப்படைக்க வேண்டும். அதற்கான நாளும் நெருங்கிவிட்டது.